அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலமான திரு ஆமாத்தூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் அழகியநாதர், அபிராமேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் அழகிய நாயகி, முத்தாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? விழுப்புரம் திருவண்ணாமலை செஞ்சி பேருந்து சாலையில் இரண்டு கிலோமீட்டர் சென்றால் திருவாமாத்தூர் கைகாட்டி வரும். அங்கு இடப்புறமாக பிரிந்து செல்லும் பாதையில் ஆறு கிலோமீட்டர் சென்றால் இந்த ஸ்தலத்தை அடையலாம். இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? பசுக்களாகிய உயிர்களுக்கு தாயாக இறைவன் அருள் புரியும் ஸ்தலம் இது. இறைவியால் சபிக்கப்பட்ட பிருங்கி முனிவர் வன்னி மரமாகி இங்கு சாபம் நீக்கப்பட்ட ஸ்தலம். ராமர் வழிபட்ட ஸ்தலம். ஆதி காலத்தில் பசுக்கள் கொம்பு இல்லாமல் படைக்கப்பட்டன. தெய்வ பசுவாகிய காமதேனுவும் மற்ற ஆணிரைகளும் தங்களை அழிக்க வரும் சிங்கம், புலி முதலிய மிருகங்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள கொம்புகள் வேண்டும் என்று நந்திதேவரிடம் முறையிட்டன. நந்திதேவரும் அவைகள் வேண்டுவது சரியே என்று கூறி பம்பை நதிக்கரையில் உள்ள வன்னி வனத்தில் சுயம்பு மூர்த்தியாக இருக்கும் அபிராமேஸ்வரர் என்ற பெயருடன் விளங்கும் சிவபெருமானை வணங்கி வழிபடுமாறு கூறினார். அவ்வாறே பசுக்களும் பல நாள் தவம் செய்து கொம்புகள் பெற்றன. ஆக்கள், அதாவது பசுக்கள் பூஜித்த காரணத்தால் இந்த ஸ்தலம் ஆமாத்தூர் என பெயர் பெற்றது. இந்த ஆமாத்தூர் ஸ்தலத்தை யார் புகழ்ந்து பேசினாலும் அல்லது மற்றவர்கள் புகழ கேட்டாலும் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று தலபுராணம் கூறுகின்றது. இந்த ஸ்தலத்தில் உள்ள சிவாலயம் தலம், மூர்த்தி, தீர்த்தம் ஆகிய மூன்றினாலும் சிறப்புடையது. இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்ப்போமா? இறைவன் கோவிலும் இறைவி கோவிலும் தனித்தனியே சாலையின் இருபுறமும் எதிரெதிரே கோபுரங்களுடன் அமையப்பட்டிருக்கின்றது. இறைவன் கோவில் கோபுரம் ஏழு நிலைகளுடன் கிழக்கு நோக்கி நல்ல சுற்றுமதிலுடன் விளங்குகின்றது. அம்பாள் கோவில் கோபுரம் ஐந்து நிலைகளுடன் மேற்கு நோக்கி அமையப்பட்டிருக்கின்றது. சுவாமி கோவில் ராஜகோபுரம் வழியே உள்ளே நுழைந்தால் எதிரே பெரிய சுதை நந்தி நம்மை வரவேற்கின்றது. இறைவன் குடியிருக்கும் ஆலயம் இரண்டு பிரகாரங்கள் கொண்டது. அச்சுதராயர் என்பவர் இந்த ஆலய திருப்பணி செய்தவர்களில் முதன்மையானவர். அவரின் சிலை வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் அமையப்பட்டிருக்கின்றது. மேலும் வெளிப்பிரகாரத்தில் உள்ள சித்தி விநாயகர் சன்னதியும் தனி கோயிலாக உள்ள சண்முகர் சன்னதியும் ஈசான்ய லிங்கேஸ்வரர் சன்னதியும் தரிசிக்கத்தக்கதாகும். வெளிப்பிரகாரம் வரும் வலம் வரும்போது சித்தி விநாயகர் சன்னதி அருகே உள்ள படிகளேறி உள்பிரகாரத்தை அடையலாம். நேரே தெற்கு நோக்கி நடராஜ சபை இருக்கின்றது.
உள்பிரகார சுற்றில் அறுபத்தி மூவர் காலபைரவர், தேவகோஷ்டத்தில் சனகாதி முனிவர்களுடன் தட்சிணாமூர்த்தி, சப்தமாதர்கள், சிவபூஜை விநாயகர் ஆகியோரையும் காணலாம். கருவறை அகழி அமைப்புடன் இருக்கின்றது. மூலவர் வாயிலில் இருபுறங்களிலும் துவாரபாலகர் வண்ண சுதையில் இருக்கின்றார்கள். அபிராமேஸ்வரர் என்றும் அழகியநாதர் என்றும் அழைக்கப்படும் இஸ்தலத்து இறைவன் ஒரு சுயம்பு மூர்த்தி ஆவார். பசுக்கள் பூஜை செய்ததின் அடையாளமாக சுயம்பு லிங்கத்தின் மேல் சந்திரனின் பிறை போல் வளைந்து பசுவின் கால் குழம்புகள் சுவடு தென்படுகின்றது. இறைவன் சற்று இடப்புறம் சாய்ந்து காணப்படுகின்றார். இரண்டாம் பிரகாரத்தில் ராமர், முருகன், திருமகள் ஆகியோர் சன்னதிகள் இருக்கின்றன. மதங்க முனிவரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் ஆலயத்தின் உள்ளே இருக்கின்றது. இதில் நீராடாமல் நீரை எடுத்து தலையில் தெளித்துக் கொண்டாலே சிவபுண்ணியம் கிட்டும் என்பது ஐதீகம். சாலையின் எதிரே உள்ள அம்பாள் கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் கொடிமரம், பலிபீடம், சிம்மம் ஆகியவற்றை காணலாம். வெளிப்பிரகாரத்தில் சன்னதிகள் எதுவும் இல்லை. உள்வாயிலின் இருபுறமும் வண்ண சுதையால் அமைந்த துவாரபாலகியர் உருவங்கள் இருக்கின்றன. அம்பாள் முத்தாம்பிகை மேற்கு நோக்கி அருங்காட்சி தருகின்றார். இந்த அம்பாள் ஒரு வரப்பிரசாதி. அம்பாள் சன்னதிக்கு நுழையும் போதே வலதுபுறம் மூலையில் வட்டப்பாறை அம்மன் சன்னதி இருக்கின்றது. அம்பிகை சன்னதி சன்னதியின் பிரகார சுற்றில் தென்புறம் ஒரு வட்டப்பாறையும் அருகில் ஒரு சிவலிங்கமும் இருக்கின்றது. ராமாயணத்தில் வாலியை கொல்வதற்கு முன் ராமபிரானும் சுக்ரீவனும் அனுமான் சான்றாக நட்பு கொண்டபோது இந்த வட்டப்பாறை முன் உடன்பாடு செய்து கொண்டதாக புராண வரலாறுகள் கூறுகின்றன. ஊரில் உள்ள எல்லோரும் வட்டப்பாறை மீது கை வைத்து சத்தியம் செய்து தங்கள் வழக்குகளை தீர்த்து கொள்ளும் வழக்கம் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த வட்டப்பாறை ஒரு சிறிய சன்னதி. இதன் மின் பொய் சொல்வோர் மீளாத துன்பத்துக்கு ஆளாவார்கள் என்பது ஐதீகம். வட்டப்பாறை அம்மன் சன்னதி தொடர்பாக ஒரு வரலாறு சொல்லப்படுகின்றது. அண்ணன் ஒருவன் இளையவனான தன் தம்பியை ஏமாற்றி சொத்துக்களை தன்னுடன் சேர்த்து கொண்டான். வயது வந்து உண்மை அறிந்த தம்பி அண்ணனிடம் சென்று தனக்குரிய சொத்தை தருமாறு கேட்டான். அண்ணன் மறுக்க தம்பி பஞ்சாயத்தை கூட்டினான். பஞ்சாயத்தார் வட்டப்பாறை அம்பாள் சன்னதியில் அண்ணனை சத்தியம் செய்து தருமாறு கூறினார்.
அண்ணன் இதற்கென ஒரு சூழ்ச்சி செய்தான். தம்பியின் சொத்தால் பெற்ற மதிப்பை திரட்டி பொன் வாங்கி அதை தன் கைத்தடியில் பூணுக்குள் மறைத்துக் கொண்டான். அத்தடியுடன் பஞ்சாயத்து நடக்கும் அவைக்கு வந்து தம்பியிடம் தடியை தந்துவிட்டு அம்பாள் சன்னதியில் இரு கைகளாலும் தன்னிடம் தம்பியின் சொத்து எதுவும் இல்லை, எல்லாம் அவனிடமே இருக்கின்றது என்று சத்தியம் செய்து கொடுத்தான். சூழ்ச்சி அறியாத அனைவரும் வேறு வழியின்றி அவனை தம்பியுடன் அனுப்பிவிட்டனர். தம்பியிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொண்ட கைத்தடியுடன் சென்ற அண்ணன் இந்த ஸ்தலத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தும்பூர் நாகம்மன் கோவிலை அடைந்த போது அம்பாளின் தெய்வ சக்தி தன்னை ஒன்றும் செய்யவில்லை என்று இருமாப்பு கொண்டு அம்பாளையும் சேர்த்து திட்டினான். அப்பொழுது கரும்பாம்பு ஒன்று தோன்றி அவனை கடித்து சாகடித்தது என்று வரலாறுகள் சொல்கின்றன. அவ்வாறு கடித்து சாகடித்த இடத்தில் இன்றும் பெரிய நாகச்சிலை ஒன்றிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றும் முத்தாம்பிகை அம்பாளின் மார்பில் பாம்பின் வால் சிற்பம் இருக்கின்றது. தரிசிப்போர் சிவாச்சாரியாரிடம் கேட்டு நேரில் காணலாம். அம்பாளுக்கு செய்த அலங்காரம் செய்யப்பட்ட வெள்ளி கவசத்திலும் சர்ப்பத்தின் வால் செதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா ஸ்ரீதர்.